Hello friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் இட்லிக்கு தோசைக்கு அரிசி உரைக்கிங்களோ மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் பார்த்துன்னு ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவில் அரிசி உளுத்தம் பருப்பு எது நீங்கள் சேர்த்துருந்தாலும் அது கூடவே நீங்கள் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் சாப்பாடு சேர்க்கணும். முக்கியமாக நீங்கள் மறுநாள் காலையில் வச்சு சாப்பாடு சேர்க்கக்கூடாது. நல்லா புது சாப்பாடாக ஒரு கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நீங்கள் கலந்து விட்டுட்டு நீங்கள் வீட்டிலேயே மாவு அரைச்சிக்கலாம், அப்படிலாம் கடையில் கொடுத்து மாவு அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடையில் கொடுத்து மாவு அரைச்சிட்டேன். மறுநாள் காலைல நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வரத்துக்காக தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை ரொம்பவே சூப்பராக வருங்க. நான் இன்றைக்கி இட்லி தாங்க ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இட்லி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே ஊற்றி எடுத்து வச்சுருக்குங்க. இந்த இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது நீங்கள் பாருங்கள். இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே பெஸ்ட்டு ரிசல்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக நம்ம உளுத்தம் பருப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக அந்த உளுத்தம் பருப்புக்குள்ளே சின்ன சின்ன வண்டு வந்து உளுத்தம் பருப்பை ஓட்டை போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாவு மாதிரி ஆயிருங்க உளுத்தம் பருப்பெல்லாம். அந்த மாதிரி மாவு பொருள் வராமல் இருக்க, வண்டு வராமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பிரியாணியில் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா எடுத்து ரெண்டாக நீங்கள் பிச்சு போட்டுக்கணும். இதோட காரத்தன்மைக்கும் பிரியாணியோட வாசத்துக்குமே ஒரே ஒரு வண்டு கூட வரவே செய்யாது. அது மட்டும் இல்லாமல் உளுத்தம் பருப்பில் மாவு பொருளுமே தங்காதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டுமே நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உளுத்தம் பருப்பு ரொம்ப நாளைக்கு நீங்கள் வைக்கிற பருப்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இந்த காட்டன் துணிக்குள்ள ஒரு கொஞ்சம் போல் கல்லுப்பும் ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி இதை நீங்கள் ஒரு சின்ன ஒரு மூட்டையை நீங்கள் கட்டி வச்சுக்கலாங்க. நான் கட்டிக்கிறேன் பாருங்கள். இது போல் நீங்கள் சின்ன மூட்டையை கட்டிக்கலாம். அப்படிலாம் நீங்கள் நூலு போட்டு கட்டிக்கலாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாதத்துக்கு ஒரு டைம் மல்லிகை பொருள்லாம் வாங்கிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி மல்லிகை பொருள் வாங்கிட்டு வரும்போதும் பாதி டப்பாக்குள்ளே கொட்டு மிச்சம் நம்ம இது போல் பக்கெட்டில் நம்ம வச்சுடும்போதும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது, காற்று போயிடுச்சு, ஒரு மாதிரி கெட்ட வாடை வந்துடும். சீக்கிரமாகவே வண்டு புழு பூச்சி எல்லாமே வரவும் செய்யுங்க. அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம கட்டி வச்ச மூட்டையை இதுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டு எப்பவும் போல் பக்கெட்டை மூடி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப நாளைக்கு இந்த பொருள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு பக்கெட்டில் நீங்கள் தண்ணி திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா குட்டி சோப்பு தான் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம நிறைய பேர்ட்டில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் எதுவுமே இருக்காது, கையால் தாங்க நம்ம துணி துவைப்போம். அந்த மாதிரி நம்ம சோப்பு போட்டு துணி துவைக்கும் போதும் அந்த சோப்பு ரொம்ப ரொம்ப குட்டியாக இருங்க. அந்த மாதிரி சோப்பு குட்டியாக ஆயிடுச்சுன்னா துவைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால நிறைய பேர் கீழே தூக்கி போடுவாங்க. அப்படிலாம் நீங்கள் அப்படியே வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்காமல் கீழே தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கெட் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி திருப்பிட்டுட்டு அந்த குட்டி சோப்பு ஃபுல்லாகவே பக்கெட்டில் நீங்கள் போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் போல் நீங்கள் சோப்பை நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அந்த சோப்பு ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சோப்பு நிறம் ஃபுல்லாகவே வந்திருக்குங்க. நீங்கள் எப்படி துணி பவுட்ரு போட்டு நீங்கள் துணி ஊறவைக்கிங்களோ அதே போல் அந்த சோப்பை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ துணினாலும் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் துவைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நல்லா சோப்பு நிறம் வரும், நல்லா வாசனையாக இருக்கும், அழுக்குமே ரொம்பவே சூப்பராகவும் போயிடும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பாருங்கள் ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி திருப்பிட்டு சோப்பு ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் துணி ஊற வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸ்பூனில் கிளிப்பை போட்டு பாருங்கள், நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்கிற ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் துணி காய போடுற கிளிப் இருக்குது தானே, அந்த கிளிப்பு ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. டபுள் டேப் எடுத்து நீங்கள் கொஞ்சம் சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் கட் பண்ணிக்கிட்டு நம்ம கிளிப் எடுத்துக்கலாங்க. கிளிப்பில் நான் ஒட்டுறேன் பாருங்கள், இது போல் நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க கிளிப்பில் டபுள் டேப்பை. இதே போல் இன்னொரு பக்கம் நம்ம டபுள் டேப்பை கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் நம்ம ஒட்டி விட்டுக்கணுங்க. பாருங்க, இது போல் டபுள் டேப்பு கொஞ்சம் லென்த்தாகவே கட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா ஒட்டிட்டுக்கோங்க. நல்லா கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த டபுள் டேப்பு அந்த கிளிப்பும் நல்லா செட்டில் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரெண்டு பக்கம் எடுத்துடலாங்க.
இப்போ நம்ம கிளிப்பு மேலே இருக்கிற டபுள் ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு அந்த கிளிப்பு நீங்கள் சென்டரில் கரெக்டாக ஒட்டி விட்டுக்கணும். முக்கியமாக ஸ்பூன் ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் பார்த்த மாதிரியே கரெக்டாக நீங்கள் ஸ்பூனை அழகாக நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒட்டிட்ட பின்னாடி இந்த ஸ்பூன் இருக்குது தானே, இதை நீங்கள் அழகாக நீங்கள் கிளிப்பை அழுத்தி விடுங்க, திரும்ப விடுங்க, திரும்ப கிளிப்பை அழுத்துங்க, திரும்ப விடுங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா முட்டை செய்வோம், அதுக்கப்புறம் பூரி செய்வோம், அதுக்கப்புறம் அப்பளம் பொரிப்போம், நூடுல்ஸ் செய்வோம். எல்லாத்துக்குமே இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி நூடுல்ஸ் செஞ்சுட்டு தானே, நூடுல்ஸ் பாருங்கள். இந்த நூடுல்ஸ் நம்ம எடுக்கணும் போது கிளிப்பை நீங்கள் அழுத்தணுங்க, திரும்ப நம்ம விடணும் போது கிளிப்பை நீங்கள் விட்டுறணுங்க. இது போல் அழகாக எடுத்துக்கலாம், திரும்ப எடுத்துக்கலாம், திரும்ப கலக்கி வச்சுக்கலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் முட்டை எடுத்துக்கலாங்க, அப்பளம் எடுத்துக்கலாங்க, பூரி எடுத்துக்கலாங்க, வடை எடுக்கலாங்க. எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாலே நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலே சரிங்க, சிக்கன் மேலே நிறைய கவுச்சி ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கனை நான் கடாய்க்குள்ளே வச்சுருக்கேன். அந்த சிக்கன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் ஒரு பாதி லெமன் ஜூஸ் நான் புழிஞ்சு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் நல்லா கலக்கி விடணும். அந்த சிக்கன் மேலே மஞ்சள் தூள், லெமன் ஜூஸு எல்லா சிக்கன் மேலே நல்லா படுற மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி விட்ட பின்னாடி சிக்கன் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சிட்டு ஒரு பிளேட்டுக்குள் நம்ம சிக்கனை எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சிக்கனை க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கெட்ட வாடை இருக்கவே இருக்காதுங்க. சிக்கனுமே நல்லா க்ளீனாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கஷ்டமே இல்லாமல் சின்ன வெங்காயத்தை எவ்வளோ வேணாலும் உரிக்கலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் தேவையோ அதுக்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்குள்ளே சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு இந்த வெங்காயத்தை நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தண்ணிக்குள்ளே ஊற விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தண்ணிக்குள்ளே ஓரளவுக்கு நல்லாவே ஊறி வந்திருக்குங்க. இந்த வெங்காயத்தை நம்ம எப்படி கஷ்டமே இல்லாமல் உரிச்சு எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வெங்காயத்தை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கத்தி எடுத்துக்கலாங்க. கத்தி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணும்போது மேல் பாகம் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தோட கீழ் பாகம் இங்கே கட் பண்ணிங்கன்னா அந்த வெங்காயத்தோட அழகாக உறிஞ்சிரும். அழகாக நீங்கள் கையை வச்சு ரொம்ப சூப்பராக எடுத்துக்கலாங்க. இதுக்காக நகத்தை வச்சு நீங்கள் வெங்காயத்தோல் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அழகாக வெங்காயத்தை எடுத்து நீங்கள் ஒவ்வொன்றா மேலே கீழே ரெண்டு பக்கம் கட் பண்ணினா அந்த வெங்காயத்தோல் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். நீங்களே பாருங்க, நான் லைவ்லேயே காமிச்சிட்ருக்கேன் எந்த அளவுக்கு வெங்காயத்தோல் ஃபுல்லாகவே ஈஸியாக வந்துட்டுருக்குன்னுட்டு.
இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் உரிக்கும் போது கொஞ்சம் கூட கண் எரிச்சல் வராது, கை வலி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வெங்காயம் அழகாக நம்ம உரிச்சு எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.